Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. தற்கால பாலஸ்தீன பெண் கவிதை சொல்லிகள்: எதிர்ப்பு, நெகிழ்ச்சி, அன்றாட வாழ்வின் குரல்கள். எழுதியவர் ஈழக்கவி. வாசிப்பவர் செல்வி விவேகாநந்தன் அபிஷாரிகா. பாலஸ்தீன கவிதை என்பது நீண்ட காலமாகவே ஒரு தேசிய அடையாளத்தின், எதிர்ப்பின் மற்றும் நீடித்திருக்கும் துயரத்தின் மிக முக்கியமான கலை வடிவமாக இருந்து வருகிறது. பெரும்பாலும் எதிர்ப்பின் இலக்கியம், ரெசிஸ்டன்ஸ் லிட்ரேச்சர் என்று குறிப்பிடப்படும் இதன் மையத்தில் ஆக்கிரமிப்பு, நாடு கடத்தல் அதாவது நாக்பா மற்றும் அன்றாட வாழ்வின் போராட்டங்கள் உள்ளன. இந்த கவிதை வெளியில் தற்கால பாலஸ்தீன பெண் கவிஞர்களான ஹிபா அபு நாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, மாயா அபு அல் ஹயாத் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, சுஹைர் ஹமாத் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று, ஷேகா ஹெலாவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு, ரஃபீஃப் ஜியாதா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது, டாரின் ராடூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதலானோர் ஒரு தனித்துவமான மற்றும் சக்தி வாய்ந்த அத்தியாயத்தை எழுதுகிறார்கள். அவர்களது குரல்கள் வெறும் தேசியவாத போராட்டத்தின் எதிரொலிகள் மட்டுமல்ல, அவை ஆழமான, சிக்கலான மற்றும் நுண்ணிய மனித அனுபவங்களின் பதிவுகளாகும். ஆக்கிரமிப்புக்கு எதிரான அரசியல் ரீதியான எதிர்ப்பு மட்டுமல்லாமல் இருத்தல், எக்ஸிஸ்டன்ஸ், மறக்க மறுத்தல், ரிஃப்யூசல் டு ஃபர்கெட் மற்றும் அடையாளத்தை பாதுகாத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கிய சுமூத், அதாவது நிலைத்திருத்தல் அல்லது உறுதி முதலான கருத்தாக்கங்களை பெண்ணின் பார்வையில் முன்வைக்கின்றனர். பெரும் துயரங்கள், இழப்புகள் மற்றும் தொடர்ச்சியான வன்முறைக்கு மத்தியிலும் நம்பிக்கையையும் வாழ்விற்கான உறுதியையும் மீண்டும் கட்டியெழுப்பும் சக்தியையும் வெளிப்படுத்துதல் என்பது அவர்களது நெகிழ்ச்சி, ரெசிலியன்ஸ் ஆயிற்று. பெரிய அரசியல் களத்துக்கு அப்பால் வீடு, குடும்பம், தாய்மை, நட்பு, தெருக்கள் மற்றும் தனிப்பட்ட உணர்வுகள் மூலம் ஆக்கிரமிப்பின் பாதிப்பை இக்கவிதைகள் பேசிச் செல்கின்றன. இக்கவிதைகள் போராட்டத்தை ஒரு மனிதமயப்படுத்தப்பட்ட தனிப்பட்ட தளத்துக்கு கொண்டு வருவதோடு அன்றாட மனித வாழ்வின் குரல்களாகவும் வாய்ஸஸ் ஆஃப் எவ்ரிடே லைஃப் ஓங்கி ஒலிக்கின்றன. பாலஸ்தீன பெண் கவிதை சொல்லிகளின் கவிதைகள் நாட்டின் ஆக்கிரமிப்பு, இடம்பெயர்வு, டயஸ்போரா மற்றும் ஒடுக்குமுறைக்கு எதிரான எதிர்ப்பின் குரலாகவும் அதே நேரத்தில் அன்றாட வாழ்வின் மென்மையான மற்றும் சவாலான தருணங்களை பேசும் குரலாகவும் ஒலிக்கின்றன.
ஃபத்வா துகான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்து மூன்று போன்ற முன்னோடிகள் இக்கவிதைகளுக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்துள்ளனர். துக்கானின் கவிதைகள் தனிப்பட்ட உணர்வுகளையும் தேசத்தின் போராட்டத்தையும் பிணைத்து காட்டின. தற்கால பெண் கவிஞர்கள் இந்த மரபை தொடர்வதோடு மட்டுமல்லாமல் பாலின சமத்துவமின்மை, ஃபெமினிசம், தாயகம், இழப்பு, நம்பிக்கை மற்றும் தனிப்பட்ட அடையாளம் போன்ற பரந்த தலைப்புகளில் எழுதுகின்றனர். இவர்கள் தங்கள் கவிதைகள் மூலம் தனிப்பட்ட மற்றும் சமூகத்தின் கூட்டு அனுபவங்களை பிணைத்து உலகிற்கு ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் நீடித்த செய்தியை வழங்குகிறார்கள். இவர்களின் இலக்கிய பங்களிப்பு பாலஸ்தீன மக்களின் மீள்திறன், ரெசிலியன்ஸ் மற்றும் சகிப்புத்தன்மையின் சான்றாகும். இக்கவிதைகள் பாலஸ்தீன போராட்டத்தையும் தனி மனித உணர்வுகளையும் பெண்ணிய கண்ணோட்டத்தையும் வெளிப்படுத்துகின்றன. தற்கால பாலஸ்தீன பெண் கவிதை சொல்லிகளின் கவிதைகளில் பொதுவாக காணப்படும் கருப்பொருள்கள். முதலாவது, நிலமும் தாயகமும். பாலஸ்தீன நிலத்தின் மீதான உரிமை, தாயகம் மீதான ஏக்கம், நொஸ்டால்ஜியா மற்றும் அதிலிருந்து பிரிந்த துயரம். இரண்டாவது, பெண் அடையாளம். ஆணாதிக்க சமூக கட்டமைப்புகளை எதிர்த்தல், குடும்பம், தாய்மை மற்றும் தனிப்பட்ட ஆசைகள் ஆகியவற்றை ஆக்கிரமிப்பு பின்னணியில் ஆராய்தல். மூன்றாவது, நீதி மற்றும் எதிர்ப்பு. ஆக்கிரமிப்பு மற்றும் ஒடுக்குமுறைக்கு எதிரான வெளிப்படையான அரசியல் எதிர்ப்பு, அமைதியை கெடுக்கும் சக்திகளுக்கு மத்தியில் நீதிக்கான அழைப்பு. நான்காவது, அன்றாட மனித அனுபவங்கள். போரின் நடுவே உள்ள சமையலறை, குழந்தைகள், பூங்கா போன்ற எளிய அன்றாட வாழ்வின் விவரங்களை பதிவு செய்து அதன் மூலம் மனித தன்மையை வலியுறுத்தல். ஐந்தாவது, மொழி மற்றும் இடப்பெயர்வு. அரபு மொழியின் மீதான அன்பு, அதே சமயம் ஆங்கிலம் அல்லது பிற மொழிகளில் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதன் சவால். பாலஸ்தீன பெண் கவிஞர்கள் தங்கள் வாழ்வின் வலி, உறுதிப்பாடு மற்றும் கவிதை செயற்பாட்டின் மூலம் அரசியல் சமூக மாற்றத்தை உருவாக்கும் கருவிகளாக செயல்படுகிறார்கள். இக்கவிகளின் கவிதைகளின் பல அடுக்குள்ள உள்ளடக்கத்தை பின்வருமாறு எடுத்துக்காட்டலாம். தேசிய போராட்டத்தில் தனிப்பட்ட குரல்கள், Individual Voices in the National Struggle. முன்னோடி பெண் கவிஞரான ஃபத்வா துகான் போன்றோரின் பாதையில் பயணிக்கும் தற்கால பெண் கவிஞர்கள் பாரம்பரியமாக ஆண்களின் ஆதிக்கத்திலிருந்த தேசிய போராட்ட கவிதையிலிருந்து விலகி தனிப்பட்ட மற்றும் உணர்ச்சிகரமான அனுபவங்களை முதன்மைப்படுத்துகின்றனர். பெண்ணின் உடலும் பாலஸ்தீன நிலமும் பிரிக்க முடியாத பகுதிகளாக இரண்டும் ஆக்கிரமிக்கப்பட்டு இரண்டின் மீதான உரிமையும் மறுக்கப்படும் குறியீடுகளாக கவிதையில் சித்தரிக்கப்படுகின்றன. வீடு என்பது பாதுகாப்பான புகலிடமாக அல்லாமல் நிலையற்ற மற்றும் இடிக்கப்படக்கூடிய இடமாகவும், புலப்பெயர்வு என்பது வெறும் புவியியல் நகர்வாக அல்லாமல் தலைமுறை தலைமுறையாக நீளும் உளவியல் காயமாகவும் பார்க்கப்படுகிறது. பாலஸ்தீன பெண் கவிஞர்கள் தேசிய போராட்டத்தை, நேஷனல் ஸ்ட்ரகிள், வெறும் அரசியல் கோஷங்களிலிருந்து விலக்கி தனிப்பட்ட, உணர்ச்சிகரமான மற்றும் மனிதமயப்படுத்தப்பட்ட களத்துக்கு கொண்டு வருகிறார்கள். பெண்ணின் உடல் மற்றும் நிலம், the female body and the land. குறியீட்டு ஒருங்கிணைப்பு. பாலஸ்தீன கவிதைகளில் பெண்ணின் உடலும் நிலமும் ஒன்றோடொன்று இணைந்த குறியீடுகளாக கருதப்படுகின்றன. நிலத்தின் மீதான ஆக்கிரமிப்பு பெண்ணின் சுதந்திரம் மற்றும் உரிமை மீதான ஆக்கிரமிப்பாக பார்க்கப்படுகின்றது. நிலத்தை பாதுகாப்பதென்பது பெண் தன் மீதான உரிமையையும் தன் இருப்பையும் காத்துக்கொள்வதை குறிக்கிறது. ஃபத்வா துகான் போன்ற மூத்த கவிஞர்கள் இதை முதன் முதலில் தீவிரமாக பயன்படுத்தினர். வளமான தாய்மை. நிலம் தாய்மையுடனும் வளத்துடனும் இணைக்கப்படுகிறது. ஆக்கிரமிப்பானது இந்த வளமான தொடர்பை துண்டிக்க முயற்சிக்கிறது. ஆனால் கவிஞர்கள் தங்கள் கவிதைகள் மூலம் இந்த தொடர்பை மீண்டும் நிறுவுகிறார்கள். வீடும் புலப்பெயர்வும். வீடு, அல்பைத் என்ற கருத்து. பாலஸ்தீனர்களுக்கு வீடு என்பது வெறும் நான்கு சுவர்கள் அல்ல. அது வரலாறு, நினைவகம் மற்றும் அடையாளம். ஆனால் ஆக்கிரமிப்பின் கீழ் வீடு என்பது நிலையற்ற, அச்சுறுத்தலுக்குள்ளாகும் ஒரு இடமாகிறது. புலப்பெயர்வின் உளவியல். நாக்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு மற்றும் அதன் பின்னரான புலப்பெயர்வுகளால் ஏற்படும் உடல் ரீதியான இழப்பை விட கவிஞர்கள் அதன் ஆழமான உளவியல் காயங்களை வெளிப்படுத்துகிறார்கள். வேர்களை இழந்த ஒரு தலைமுறையின் தொடர்ச்சியான உணர்ச்சி இழப்பை விவரிக்கிறார்கள். தனிப்பட்ட சோகம். கைதுகள், தடுப்புகள் மற்றும் உறவினர்களின் இழப்பு போன்ற தனிப்பட்ட சோகங்கள் தேசிய போராட்டத்தின் மையக்கதையாக மாற்றப்படுகின்றன. இது போராட்டத்தை ஒரு குடும்ப அனுபவமாகவும் நீடித்திருக்கும் துயரமாகவும் காட்டுகிறது.
பெண்ணியம் மற்றும் பாரம்பரியத்தின் சவால்கள், Feminism and Challenges to Tradition. இவர்கள் ஒரே நேரத்தில் ஆக்கிரமிப்பிற்கும் தங்கள் சமூகத்திற்குள் நிலவும் ஆணாதிக்க கட்டமைப்புகளுக்கும் சவால் விடுக்கிறார்கள். தேசிய போராட்டம் மற்றும் பாலின சமத்துவம் ஆகிய இரட்டை போராட்டங்களை கையாள்வதால் இவர்களின் கவிதைகள் பல பரிமாணங்களை கொண்டுள்ளன. அவர்கள் தங்கள் கவிதைகளை பயன்படுத்தி பாரம்பரிய எல்லைகளை உடைத்து கல்வி, காதல், திருமண தேர்வுகள் மற்றும் சமூகத்தில் பெண்ணின் பங்கு குறித்து பேசுகின்றனர். பாலஸ்தீன பெண் கவிஞர்கள் தேசிய விடுதலைக்காக போராடும் அதே வேளையில் தங்களுக்குள்ளேயே உள்ள சமூக மற்றும் பாரம்பரிய கட்டுப்பாடுகளுக்கு எதிராகவும் கவிதை எழுதுகிறார்கள். இரட்டை போராட்டம், தி டபுள் ஸ்ட்ரகிள். பாலின சமத்துவம். தேசிய முன்னுரிமை காரணமாக பாலின சமத்துவ பேச்சுக்கள், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பெரும்பாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று ஒத்திவைக்கப்படுகின்றன. இதை எதிர்த்து தற்கால பெண் கவிஞர்கள் தேசிய விடுதலைக்குள்ளேயே பெண்ணின் விடுதலையையும் இணைக்கிறார்கள். ஆணாதிக்க கட்டமைப்பு. தேசிய கவிதை களத்திலும் சமூக கட்டமைப்பிலும் இருக்கும் ஆணாதிக்க கருத்துக்களையும் பிரதிநிதித்துவங்களையும் இவர்கள் கேள்வி கேட்கின்றனர். பெண் என்பவள் தியாகம் செய்யும் தாய் அல்லது தியாகியின் மனைவி என்ற ஒரே பரிமாண பாத்திரத்தில் அடைக்கப்படுவதை எதிர்க்கிறார்கள். பாலியல் மற்றும் காதல் வெளிப்பாடுகள், Expressions of sexuality and love. உணர்ச்சி வெளிப்பாடு. பாலஸ்தீன சமூகத்தில் பொதுவாக தடை செய்யப்பட்ட அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட பாலியல் செக்ஷுவாலிட்டி, காதல் மற்றும் இச்சை டிசையர் போன்ற தனிப்பட்ட உணர்ச்சிகளை இவர்கள் வெளிப்படையாக பேச துணிகின்றனர். இது இவர்களின் முழுமையான மனித இருப்பை, wholeness of the human existence, நிலைநிறுத்துகிறது. தனிநபர் தெரிவு, இண்டிவிஜுவல் சாய்ஸ். கவிதைகள் திருமண தேர்வுகள், கல்விக்கான உரிமை மற்றும் பொது வெளியில் பெண்ணின் சுதந்திர நடமாட்டம் போன்ற தனிநபர் உரிமைகள் பற்றி பேசுகின்றன. பாரம்பரிய எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக பெண் தன் வாழ்க்கையின் உரிமையாளராக தன்னை நிலைநிறுத்துவதை சித்தரிக்கின்றன. கவிதை வடிவத்தின் பரிணாமம், The evolution of poetic form. பாலஸ்தீன பெண் கவிஞர்கள் பாரம்பரிய அரபு கவிதை வடிவங்களை மட்டுமன்றி சுதந்திர வசனம், ஃப்ரீ வேர்ஸ், உரைநடை கவிதை, ப்ரோஸ் பொயட்ரி மற்றும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் குறுகிய கவிதை வடிவங்களையும் பயன்படுத்துகின்றனர். பல கவிதைகள் துயரங்களுக்கு, குறிப்பாக வன்முறைகள், இழப்புகள் மற்றும் சிறை அனுபவங்களுக்கு நேரடி சாட்சியளிக்கும் ஆவணங்களாக செயல்படுகின்றன.
தற்கால பெண் கவிஞர்கள் பாரம்பரிய கவிதை வடிவங்களை தாண்டி தங்கள் கருத்துக்களை சமகால உலகத்திற்கு கடத்த பயன்படுத்தும் புதுமையான வடிவங்களை, இனோவேட்டிவ் ஃபார்ம்ஸ், இந்த பகுதி விவரிக்கிறது. பாரம்பரியத்திலிருந்து நவீனத்துக்கு மாறுதல். சுதந்திர வசனம், ஃப்ரீ வேர்ஸ். பாரம்பரிய அரபு கவிதையின் கடுமையான தாளம் மற்றும் சந்த விதிகளை உதறி தள்ளிவிட்டு கவிஞர்கள் சுதந்திர வசனத்தை பயன்படுத்துகிறார்கள். இது அவர்களின் உணர்ச்சியோட்டம் மற்றும் அன்றாட பேச்சின் இயல்பான தாளத்திற்கேற்ப எழுத உதவுகிறது. உரைநடை கவிதை, ப்ரோஸ் பொயட்ரி. இது கவிதைக்கும் உரைநடைக்கும் இடையான எல்லையை மங்கலாக்கி மிகவும் நேரடியான சாட்சியமளிக்கும் தொனியில் எழுதுவதற்கு உதவுகிறது. இது ஆக்கிரமிப்பு மற்றும் வன்முறையின் அனுபவங்களை அதிக தீவிரத்துடனும் நம்பகத்தன்மையுடனும் பதிவு செய்ய பயன்படுகிறது. சாட்சியமளித்தல் மற்றும் ஆவணமாக்கல், டெஸ்டிமோனி அண்ட் டாக்குமெண்டேஷன். நேரடி அனுபவ பதிவு. கவிதைகள் வெறும் கலை வெளிப்பாடுகளாக அல்லாமல் ஆக்கிரமிப்பின் கீழ் வாழும் வாழ்க்கையின் நேரடி ஆவணங்களாகவும் செயல்படுகின்றன. எல்லை சாவடிகள், செக் பாயிண்ட்ஸ், ஊரடங்கு சட்டம், கர்ஃபியூ மற்றும் சிறைவாசம், இம்ப்ரிசன்மெண்ட் போன்றவற்றை இவர்கள் நுணுக்கமாக பதிவு செய்கிறார்கள். சமூக ஊடகங்களின் தாக்கம். சில இளம் கவிஞர்கள் பாரம்பரிய வெளியீட்டு தளங்களை தாண்டி சமூக ஊடகங்கள் மூலம் தங்கள் கவிதைகளை உடனடியாக பரப்புகிறார்கள். இது இவர்களின் குரல்களை உலகெங்கிலும் உள்ள பார்வையாளர்களுக்கு கொண்டு சேர்க்கிறது. கோட்பாட்டு கருத்தாக்கங்களான எதிர்ப்பு, நெகிழ்ச்சி மற்றும் அன்றாட வாழ்வின் குரல்கள் ஆகியவற்றை எவ்வாறு கவிதைகளில் நடைமுறைப்படுத்தியுள்ளார்கள் என்பதை உதாரணங்களுடன் அவதானிக்கலாம். கவிதை உதாரணங்களின் பகுப்பாய்வை விரிவாக மூன்று முக்கிய தலைப்புகளில் நோக்க முடியும். எதிர்ப்பு மற்றும் சாட்சியமளித்தல். தற்கால பெண் கவிஞர்களுக்கு எதிர்ப்பு என்பது வெறுமனே ஆயுதமேந்திய போராட்டம் அல்ல. அது இருத்தலையும் நினைவுகளையும் நீதியையும் கூறும் ஒரு நேரடிய சாட்சியமளித்தலாகும். நேரடி சாட்சியமளிப்பின் வலிமை பகுப்பாய்வு. கவிதைகள் ஊரடங்கு சட்டம், எல்லைச் சாவடிகள், வீடுகளை இடித்தல் மற்றும் சிறைவாசம் போன்ற அன்றாட ஆக்கிரமிப்பின் அனுபவங்களை நேரடியாகவும் விவரமாகவும் பதிவு செய்கின்றன. இது போராட்டத்தை ஓர் அரசியல் பிரச்சாரமாக அல்லாமல் மனித துயரத்தின் ஆவணமாக உலகிற்கு முன்வைக்கிறது. உதாரணம், ஹிபா கமல் அபுநாடாவின் இரவு வணக்கம் காசா கவிதையில் வரும் குண்டுகளின் சத்தத்தை தவிர அமைதியாக என்ற வரி அமைதி என்பதே வன்முறையால் சிதைக்கப்பட்டுள்ளது என்பதை சாட்சியமளிக்கிறது. நிலம் மற்றும் உடல் குறியீடுகள்.
பகுப்பாய்வு. பெண் கவிஞர்கள் தங்கள் உடலையும் பாலஸ்தீன நிலத்தையும் பிணைத்து இரண்டும் ஒரே வகையான ஆக்கிரமிப்பு மற்றும் உரிமைகோரல் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதை காட்டுகிறார்கள். நிலத்தை பாதுகாப்பது என்பது தன் சுயம் மற்றும் கௌரவத்தை பாதுகாப்பதாகும். உதாரணம், ஃபத்வா துகானின் கவிதைகளில் காணப்படும் நாம் நிலத்துடன் வேரூன்றி நிற்கிறோம் என்ற கருத்தாக்கங்களின் நவீன வடிவம் இது. இது மண்ணில் வேரூன்றி நிற்பதென்பது ஆக்கிரமிப்பாளரின் அழிக்கும் சக்திக்கு எதிரான ஒரு நிலையான எதிர்ப்பை குறிக்கிறது. நெகிழ்ச்சி மற்றும் உளவியல் உறுதி. கவிஞர்கள் சுமூத் என்ற கருத்தாக்கத்தை வெளிப்புற போராட்டத்திலிருந்து உட்புறமான உளவியல் உறுதியாக மாற்றுகிறார்கள். நம்பிக்கை மற்றும் ஒளியின் குறியீடுகள். பகுப்பாய்வு. கவிதைகள் பேரழிவின் இருளுக்கு மத்தியில் நம்பிக்கையின் சிறிய தீப்பொறிகள், ஒளி மற்றும் ஆன்மீக ஆறுதல் ஆகியவற்றை குறியீடுகளாக பயன்படுத்துகின்றன. இந்த உளவியல் நெகிழ்ச்சியே எதிர்ப்பை நீடிக்க செய்கிறது. உதாரணம், எனக்குள்ளே இருக்கும் சிறிய ஒளியே அணைந்து விடாதே போன்ற வரிகள் நம்பிக்கையையும் மனித தன்மையின் சாராம்சத்தையும் உள் மனதின் ஆழத்தில் பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. இந்த உள்ளொளி அணைய மறுப்பதே நடைமுறை சுமூதாகும். கவிதை ஓர் அடைக்கலமாக. பகுப்பாய்வு. சில பெண் கவிஞர்கள் தங்கள் கவிதைகளை பாதுகாப்பான புகலிடமாக அல்லது ஆறுதல் அளிக்கும் இடமாக முன்வைக்கிறார்கள். வன்முறை உலகிலிருந்து தங்கள் அன்புக்குரியவர்களை காக்கும் ஒரு மென்மையான கோட்டையாக இது செயல்படுகிறது. உதாரணம், ஹிபா அபுநாடா என் கவிதை உனக்கான புகலிடம் என்று கூறுவது கவிதை எழுதுவது என்பது வெறும் வெளிப்பாடல்ல, மாறாக துயரத்துக்கு எதிரான ஒரு தற்காப்பு நடவடிக்கை என்பதை காட்டுகிறது. அன்றாட வாழ்வின் குரல்கள். பெண் கவிஞர்களின் தனித்துவமான பங்களிப்பினை சுற்றி நிற்கும் இக்கவிதைகள் தேசிய போராட்டத்தை வீடு, குடும்பம் மற்றும் தனிப்பட்ட உறவுகளின் நுண்ணிய களத்திற்குள் கொண்டு சேர்த்தன. வீடும் தனிப்பட்ட துயரமும். பகுப்பாய்வு. தேசிய போராட்டம் என்பது கைதுகள், இழப்புகள் மற்றும் பயத்தால் நிரம்பிய வீட்டிற்குள்ளேயே நடத்தப்படுகிறது. கவிதைகள் குழந்தைகள், கணவர்கள் மற்றும் தாயின் துயரம் ஆகியவற்றை விவரிப்பதன் மூலம் ஆக்கிரமிப்பின் பாதிப்பை மனிதமயப்படுத்துகின்றன. உதாரணம், கைது செய்யப்பட்ட மகனுக்காக ஒரு தாய் பாடும் தாலாட்டு அல்லது தடை செய்யப்பட்ட தெருக்களில் விளையாட முடியாத குழந்தைகளின் தனிமை ஆகியவை போராட்டத்தை குடும்ப அனுபவமாக மாற்றுகின்றன.
பெண்ணிய சவாலும் வேட்கையும். பகுப்பாய்வு. இக்கவிதைகள் காதல், பாலியல் உணர்வுகள், கல்விக்கான உரிமை மற்றும் சுய விருப்பம் போன்றவற்றை துணிச்சலாக பேசுகின்றன. இது தேசிய விடுதலைக்கான போராட்டத்தில் சமூக மற்றும் பாலின விடுதலையையும் இணைக்கும் ஒரு பெண்ணிய சவாலாகும். உதாரணம், கட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலும் தன் காதலை பற்றி பேசும் வரிகள் ஆணாதிக்க கட்டமைப்புகளுக்கும் ஆக்கிரமிப்புக்கும் எதிரான இரட்டை எதிர்ப்பாக செயல்படுகின்றன. இக்கவிதைகளை ஆழமாக பகுப்பாய்வு செய்வதன் மூலம் பாலஸ்தீன தற்கால பெண் கவிதை சொல்லிகளின் படைப்புகள் வெறும் அரசியல் முழக்கங்கள் அல்ல, மாறாக ஆழமான உளவியல், சமூக மற்றும் மனித அனுபவங்களின் சிக்கலான பதிவுகள் என்பதை நிரூபிக்க முடியும். இதற்கு மிக சரியாக பொருந்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கவிதையாக பாலஸ்தீன தற்கால பெண் கவிஞர் ஹிபா கமல் அபு நாடாவின் இறுதி நாட்களில் எழுதப்பட்ட கவிதையை எடுத்துக்காட்டலாம். இது எதிர்ப்பு, நெகிழ்ச்சி மற்றும் அன்றாட வாழ்வின் குரல்கள் ஆகிய மூன்று ஆய்வு கருத்துக்களையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தும் ஒரு நேரடி சாட்சியமாகும். இரவு வணக்கம் காசா. உரைநடை கவிதை, அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. காசாவின் இரவு ராக்கெட்டுகளின் ஒளியை தவிர இருட்டாக இருக்கிறது. குண்டுகளின் சத்தத்தை தவிர அமைதியாக, பிரார்த்தனையின் ஆறுதலை தவிர திகிலூட்டும், தியாகிகளின் ஒளியை தவிர கருப்பு. இரவு வணக்கம் காசா. மரணத்தின் வாயிலிருந்து எழுதப்பட்டு உயிர்ப்பின் மடியிலிருந்து அனுப்பப்படுகிறது. இக்கவிதை ஆய்வின் மூன்று முக்கிய கருப்பொருள்களையும் எவ்வாறு ஆழமாக பிரதிபலிக்கிறது என்பதை பார்ப்போம். அன்றாட வாழ்வின் குரல். கவிதை இரவு என்ற ஒரு சாதாரண அன்றாட நேரத்தை தேர்வு செய்கிறது. இரவு என்பது பொதுவாக ஓய்வு, அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கானது. ஆனால் ஹிபாவுக்கு காசாவின் இரவு என்பது முற்றிலும் மாற்றப்பட்டுள்ளது. காசாவின் இரவு ராக்கெட்டுகளின் ஒளியை தவிர இருட்டாக இருக்கிறது. இயற்கையான இரவு இருள், மின்வெட்டு மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக ராக்கெட்டுகளின் வெளிச்சத்தால் மட்டுமே கிழிக்கப்படுகிறது. இது ஒரு சாதாரண இரவின் இயல்பு நிலை எவ்வாறு பறிக்கப்பட்டுள்ளது என்பதை காட்டுகிறது. குண்டுகளின் சத்தத்தை தவிர அமைதியாக. அமைதி என்பது வன்முறையால் சிதைக்கப்பட்டுள்ளது. சத்தமில்லாத நிலை குண்டுகளின் சத்தத்தின் எதிர்பார்ப்பால் நிரப்பப்பட்டுள்ளது.
ஆக்கிரமிப்பு சாதாரண மனிதனின் உளவியல் ஓய்வை எப்படி பாதிக்கிறது என்பதை காட்டும் அன்றாட வாழ்வின் குரல் இது. இரவு வணக்கம் காசா. கவிதையின் இறுதியில் வரும் இந்த சாதாரணமான வாழ்த்து பெரும் அழிவின் மத்தியிலும் மனித தன்மையின் தொடர்ச்சியை பேண வேண்டும் என்ற விருப்பத்தை காட்டுகிறது. இது போராட்டத்தை மனிதமயப்படுத்தும் பெண்ணின் குரலாகும். எதிர்ப்பு. இக்கவிதை வெளிப்படையான அரசியல் முழக்கங்களை கொண்டிருக்கவில்லை. ஆனால் அதன் ஒவ்வொரு முரண்பாடும் ஓர் எதிர்ப்பு கருவியாகும். திகிலூட்டும் அல்லது பிரார்த்தனையின் ஆறுதல், வெளிப்புற அச்சமும் திகிலும் நீங்காத நிலையில் கவிஞர் பிரார்த்தனை என்ற உள் வலிமையை நாடுகிறார். இது எதிரியை உடல் பலத்தால் எதிர்க்க முடியாவிட்டாலும் ஆன்மீக பலத்தால் எதிர்க்க முடியும் என்ற கருத்தை முன்வைக்கிறது. தியாகிகளின் ஒளியை தவிர கருப்பு. முழுமையான நம்பிக்கை இழப்பின் நிலையில் தியாகிகளின் மரணத்தை அர்த்தமுள்ளதாக்கும் ஒளி மட்டுமே நீடிக்கிறது. இது பாலஸ்தீன விடுதலைக்கான சமூக மற்றும் தேசிய நினைவை மறுக்க மறுக்கும் நீதியை நிலைநாட்டும் எதிர்ப்பு வடிவமாகும். மரணத்தின் வாயிலிருந்து எழுதப்பட்டு எழுதும் செயலே ஒரு எதிர்ப்பு. மரணம் நெருங்குகிறது என்பதை அறிந்தும் தன் அனுபவத்தை பதிவு செய்யும் நேரடி சாட்சியமளிப்பு. ஆக்கிரமிப்பாளர் உண்மையை மூடி மறைக்கச் செய்யும் முயற்சிக்கு எதிரான ஒரு நேரடியான எதிர்ப்பாகும். நெகிழ்ச்சி. ஹிமா கவிதையின் தனித்துவமான முத்திரை உளவியல் நெகிழ்ச்சியை நிலைநிறுத்துவதாகும். உயிர்ப்பின் மடியிலிருந்து அனுப்பப்படுகிறது. இது சுமூத்தின் உச்சக்கட்ட வெளிப்பாடு. வெளிப்புறமாக மரணத்தின் வாயிலில் இருந்தாலும் கவிஞரின் உள்மனம் வாழ்வின் ஆதாரம் அல்லது மடியில் உறுதியாக நிலை பெற்றுள்ளது. இந்த அசைக்க முடியாத உள் அமைதியே உண்மையான நெகிழ்ச்சியாகும். இருள், அமைதி, திகில் இந்த எதிர்மறை கூறுகளை அவர் தெளிவாகவும் தைரியமாகவும் பட்டியலிடுகிறார். துயரத்தை ஒப்புக்கொள்வது, அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்வது, இதுவே உளவியல் ரீதியான சிதைவை தவிர்ப்பதற்கான முதல் நிலைப்பாடாகும். துயரத்தின் மீதான இந்த அதிகாரம் நெகிழ்ச்சியை அளிக்கிறது. இரவு வணக்கம் காசா என்ற இந்த கவிதை பாலஸ்தீன தற்கால பெண் கவிஞர்களின் பங்களிப்பை துல்லியமாக வரையறுக்கிறது. இது எதிர்ப்பு, தனது அனுபவத்தை சாட்சியமளித்து நீதிக்காக குரல் எழுப்புகிறது. நெகிழ்ச்சி, மரணத்தின் மத்தியிலும் ஆன்மீக உறுதியையும் வாழ்வின் மீதுள்ள பற்றையும் நிலைநாட்டுகிறது.
அன்றாட வாழ்வு. காசாவின் ஓரிரவின் பயங்கரத்தை ஒரு பெண்ணின் நுண்ணிய பார்வையிலிருந்து எடுத்துரைக்கிறது. இந்த கவிதை பாலஸ்தீன பெண் கவிதை சொல்லிகள் தங்கள் கவிதையின் மூலம் எப்படி வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடையிலான சண்டையில் நெகிழ்ச்சியின் பாலமாக செயல்படுகிறார்கள் என்பதற்கான சிறந்த உதாரணமாகும். நன்றி.